ஏஷியாவிலேயே பெரிய ஹாஸ்பிட்டலாக வளர்ந்து இருக்கின்ற ஒரு திறமையான டாக்டர்ஸை கொண்டு ராஜசேகர் போன்ற பெரிய டாக்டர்ஸ் எல்லாம் அவங்க அவங்க பிரதர்லாம் நடத்துகின்ற ஹாஸ்பிட்டல். இன்றைக்கி ஃபவுண்டர்ஸ் டே, அதனால தான் நம்ம இங்கே வந்தோம், அதில் கலந்து கொண்டோம். அழைத்தார்கள், வந்திருந்தேன், கலந்து கொண்டேன். இப்போ அரசியலாக உங்களுக்கு சொல்லணுன்னா இந்த எஸ்ஐஆர் சர்னு சொல்லி இந்த ஸ்கீம் முழுவதுமாக கலைந்தெறியப்பட வேண்டும். இதனால் ரொம்ப பெரிய பாதகம் ஏற்படுது. இருபது வருஷத்துக்கு முன்னாடி எப்போ ஓட்டு போட்டீங்க, எங்கே போட்டிங்கன்னா அந்த பில்டிங்கே இல்லை, பழைய வீட்டில் வசித்தா அந்த பில்டிங் இல்லை. என்ன மாதிரி எவ்வளோ பேர் மாறி போயிருப்பாங்க. ஆகவே இருபது வருஷத்துக்கு முன்னாடி எங்கே ஓட்டு போட்டீங்க, உங்கள் அப்பா யார், அம்மா அம்மா ஓட்டு போட்டாங்களா, தாத்தா ஓட்டு போட்டாங்களான்னு அந்த ஃபார்மை கையில் கொடுத்தா பாமர மக்கள் எப்படி போக முடியும், பா அங்கே அவங்க எப்படி ஃபில்லப் பண்ணி கொடுக்க முடியும்? ஆகவே இப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட சூழ்நிலை ஏற்பட்டு அதற்கு ஒரு ரெமடியே இல்லாமல், தீர்வே இல்லாமல் போய் கொண்டிருக்கின்ற சூழ்நிலை ரொம்ப வேதனையாக இருக்குது. அந்த ஃபார்ம்லாம் எடுத்திங்கன்னா வேலைக்கு போயிட்டு வரும்பொழுது ஆறு மணி ஏழு மணி வராங்க. அதுக்கு பின்னாடி அவங்க வந்த பின்னாடி அவங்கள எப்படி கண்டுபிடிச்சி சைன் வாங்க முடியும்? டீச்சர்ஸ் டீச்சர்ஸ் மாதிரி ஆளுங்களை டெபிட் பண்ணி அலைய விட்றாங்க. இது தேவையில்லாத ஒன்று. முதல்ல என்ன பண்ணுவோம், வீடு வீடாக போவோம், இறந்தவங்களோட கணக்கு எடுத்துக்குவோம், இப்போ புதுசாக இருக்க ஓட்டர்ஸை கணக்கு எடுத்துக்குவோம். இதுதான் போயிட்டு இருந்துச்சு. இப்போ இது ஏன் நடக்குதுன்னு ஒன்றும் புரியவே மாட்டேங்குது, காரணம் தெரியவே மாட்டேங்குது. இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஹிஸ்டரியெல்லாம் சொல்ல முடியாது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பொண்டாட்டியை தொண்ணுனாலும் ஆதார் கார்டு வேணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போது ஆதார் கார்டு அதோட லிங்க் பண்ணிட்டேன்னாங்க, அது ரெண்டு லிங்க் ஆச்சுன்னாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ மறுபடியும் அந்த சிஸ்டம் என்னாச்சு, ஒரு நம்பர் அடிச்சிங்கன்னா இந்தியா பூரா வரணும், எல்லாருக்கும் வரணும். அந்த நம்பர் இதாகணும், தெளிவாகணும். அந்த நம்பர்லேருந்து இன்னொரு நம்பர் ஓட்டு போட முடியாத மாதிரி ஒரே இந்தியாவில் ஒரே சிட்டிசனுக்கு இருக்கணும். ஆகவே அதை எதிர்த்து எல்லா கட்சிகளும் போராடி கொண்டிருக்கிறது. ஆகவே அதைத்தான் எதிர்ப்பாக இந்த நேரத்தில் வைத்திருக்கிறோம். இதை நடத்தி தேர்தலை நடத்துவது முறையாக இருக்காது, ஜனநாயகமாக இருக்காது. அதை எதிர்த்து நானும் போரிடுகிறேன், நாங்களும் போரிடுகிறோம் என்பதுதான் முக்கியமான ஒரு விஷயம்.
அதுக்கு ஆதரவு தெரிவித்து அதிமுக எடப்பாடி
என்னங்க?
ஆதரவு தெரிவித்து எடப்பாடி சொல்லியிருக்காரு.
ஆமாம், அது பாருங்க ஒரு காமெடியாக இருக்கும். இவர் ஒரே இடத்துல ஒரு பத்து பஃபூன் இருப்பான். இவர் நல்ல காலம் கேட்டீங்க அதை. இவர் ஆதரவு தெரிவித்து சொல்லிட்டாரா? இன்னொருத்தர் என்ன பண்ணுறாரு, திண்டுக்கல்லேருந்து பீகாரில் ஏன்டா ஜெயிச்சாங்கன்னு கேட்டால் எஸ்ஐஆரில் தான் ஜெயிச்சாங்க அந்த ஸ்கீமாலன்னு சொல்லி திண்டுக்கல் சீனிவாசன் சொல்கிறாரு. இவர் ஆதரவு தெரிவிக்கிறார். நேற்று இந்த ஸ்கீமே சரியில்லைன்னு சண்முகம் போய், சி வி சண்முகம் முன்னாள் அமைச்சர் போய், எனக்கே வேதனையாக போச்சு, மெட்ராஸ்லேருந்து அங்கே போய் தேர்தல் ஆணையத்துக்கு வெளியில் நிற்க வச்சு அசிங்கம் பண்ணிட்டாங்க, உள்ளே விடலைன்னு சொல்லி வருத்தப்படுறாரு. இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாரு, சரியில்லை இந்த ஸ்கீமுன்னு இவங்களே சொல்கிறாங்க. ஒருத்தர் இப்படி சொல்கிறார், ஒருத்தர் பீகாரில் ஜெயிக்கிறதுக்கு அதுதான் காரணம்னு சொல்கிறார். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஆதரிக்கிறார். அது எடப்பாடி பழனிசாமிக்கு இதை பற்றிலாம் ஒன்றும் தெரியாது. அதை நீங்கள் போய் ஏன் டென்ஷன் பண்ணிக்கிறீங்க? என்ன தெரியும் இதை பற்றி அவருக்கு? ஒன்றும் தெரியாது. அது கூட இருக்கவங்களே அதை ஒத்துக்காமல் ஏடிஎம்கேல போகின்ற நிலை நிலைப்பாடு இருக்குது. அப்போ நான் என்ன சொல்கிறேன், இந்த அரசு அதை எதிர்க்கிறது, முற்றிலுமாக எதிர்க்கிறது. கவர்மெண்ட் மேலே பழிய போடாதீங்க. ஆல் இண்டியா ஆல் பார்ட்டி சேர்ந்து கவர்மெண்ட்டோடு போய் திரு மோடிஜிக்கிட்ட மற்றவங்கள்ட்ட சொல்லி இது வேண்டாம், எலெக்ஷன் கமிஷனுக்கு அட்வைஸ் பண்ணுங்கன்னு சொல்லுங்கள், பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவுக்கு சொல்லுங்கள். அதை செய்யலாம். அதை செய்ய மாட்டேன்றாங்க. அதை செய்யாமலே இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நிலவுகிறது. மாற்று கருத்துக்கள் இன்னும் இருக்கின்ற ஏடிஎம்கே எஞ்சி மிஞ்சி இருக்கின்ற தலைவர்களிடத்திலிருந்து மாறி மாறி வருது. திண்டுக்கல் சீனிவாசன் சீரியஸாகவே சொல்கிறாரு, பி ஐம்பதாயிரம் ஓட்டை காணோம் என் தொகுதியிலன்றாங்க, அதிகமாக போயிருக்கும், ஜெயிச்சதுக்கு பீகார் தான் ஜெயிச்சதுக்கு காரணம் இதுதான் அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்புறம் எதுக்கு அது வந்து வரவேற்கிறீங்க, என்ன காரணம்? ஆகவே எலெக்ஷன் கமிஷன் வரைக்கும் போய் சி வி சண்முகம் தடுமாறி வெளியில் வர்றார். உள்ளே விடலை, ஒரு எம்பியை உள்ளே விடாத அவ ஒரு அசிங்கமான நிலை தமிழ்நாட்டில் இங்கே தான் இருக்கும், இந்தியாவில் தான் இருக்கும்.
சார், தேர்தல் க்ளோஸ் கூட பிடிக்குது. அதிமுக வந்து திமுக போய் இணையிறாங்க, அதிமுக நீக்கப்பட்டுட்டே இருக்காங்க.
ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லைங்க, நான் ஒரு லிஸ்ட் எடுத்தேன்னா பயந்துருவீங்க. எனக்கு தெரிஞ்சு அறுபது முக்கியமான பெயர் சொல்லக்கூடிய தலைவர்கள் அம்மா இறப்பிற்கு பின்னால் சென்றிருக்கிறார்கள். இது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. எடப்பாடி தலைமையை ஏற்றுக்கொள்ளாதால் தான் இங்கிருந்து அத்தனை பேரும் வெளியேறுகிறார்கள் என்பதை அவர் தான் உணர வேண்டும். ஆகவே திமுகவை நடைய கட்டுறாங்கன்னா என்ன காரணன்றது அவர் தான் புரிஞ்சுக்கணும். ஆகவே வலு சேர்க்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு, வேறு வழி இல்லாமல்.
இப்போ செங்கோட்டையனும் கட்சி ஆதரவாக பேசினார், அவரையும் நீக்கிட்டாங்க. இப்போ அவரு
ஒரு அண்ணன் தயவு செஞ்சு நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், வேறு யாரையும் நம்பி காலை வச்சு போகாமல் திரு செங்கோட்டையன் அவரே தலைமை தாங்கி எடுத்து சென்றால் நன்றாக இருக்கும். பழைய அந்த கட்சியை விட்டு நீக்கப்பட்ட தலைவர்கள் கூட போகலான்னு போகிறாரு, அது ஆபத்தாக போய் முடியும்.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி
பிரிந்து சென்றவர்கள் ஒன்று சேரலாம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லி வலியுறுத்திட்டே இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி கோரிக்கை.
இல்லை, இது சரியாக வராதுங்க. அது இனிமேல் இனிமேல் சேருவது என்பது கிடையாது. அதோ தெரிகிறது தேர்தல் கிட்ட வந்துடுச்சு. இனிமேல் என்ன சே சேர்றது இணையிறதுங்கிறது ஒரு தவறான ஒரு.
அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அதிமுக எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்க அதிமுக ஒரு இடத்துலையும் ஜெயிக்காது. டெபாசிட் டெபாசிட்டுக்கு அலைய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். கணக்கிலே வச்சுக்காதீங்க. திரும்பி திரும்பி நான் சொல்லிகிட்டு இருக்கேன், நான் தான் ஆரம்பித்தேன். திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி இருக்கும். இதை மாற்றவே முடியாது.
சின்னமாக ஒருங்கிணைன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
சொல்லிட்டு போய் படுத்துக்குவாங்க வீட்டில். ஏகப்பட்ட சொத்து இருக்குது, அவங்க போயிடுவாங்க. அவர் இன்னொருத்தர் என்டிஏவை ஆதரிப்பார், அப்புறம் கை விட்டுருவார், வேண்டாம்பார். இப்படிப்பட்ட சூழ்நிலை தான். யாருமே முன் வந்து வரலிங்க. இந்த ஒருங்கிணைப்பு குழுன்னு வச்சு நடத்தி எவ்வளோ பார்த்துட்டோம், அதில் வெற்றி பெற முடியவில்லை. காரணம், யாருக்கும் உள் மனதோடு சேர வேண்டும் என்ற அக்கறை இல்லை. அதனால்தான் திரு கே ஏ செங்கோட்டையனை பொறுத்தவரை அவர் ஒரு திடமான ஒரு முடிவை எடுப்பாரேயானால் அவரே முன்வந்து நின்று ஏதாவது நடத்தினால் நடத்த முடியும்.
இறுதியாக என்ன பண்ணலாம் தான் உங்களுக்கு? இறுதியாக என்ன பண்ணாதான் அதிமுக ஒருங்கிணைன்னு நினைக்கிறீங்க?
ஏடிஎம்கே இல்லை, ஒருங்கிணைக்கிறது இனிமேல் கஷ்டங்க. பழனிசாமி ஒத்து வர மாட்டேங்கிறார், இவங்களும் யாரும் ஒத்து வர மாட்டேங்கிறாங்க, எல்லாரும் திமுகவுக்கு போகிறாங்கன்னு நீங்களே சொன்னீங்க. பல கட்சிக்கு சென்று விடுவார்கள். இன்னும் விஜய் அது மாதிரி ஸ்டெப்பில் போகல, போனால் இன்னும் மோசமாக போகும். ஆனால் என்ன நடக்கும்னா, ஒரு கட்சி காணாமல் போவதற்கு இவர்களெல்லாம் காரணமாக ஆகி விடுவார்கள். புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் அம்மாவும் இந்த இயக்கத்திற்கு எவ்வளவு உயிரை கொடுத்து காத்து வளர்த்தார்களோ அது பாதிக்கப்படும், கட்சி போயிடும்.
நீங்கள் யாராவது நீங்கள் யாராவது மூத்த அமைச்சர்கிட்ட பே பேச்சுவார்த்தையில் இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை, கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள். ஒரு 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 மாதத்திற்குள் பல மாறுதல்கள் இங்கே வரும்.
நீங்களும் செங்கோட்டையன் மாதிரி வெயிட் பண்ணி பாருன்னு சொல்கிறீங்க.
இல்லை, அது வேற, நான் சொல்கிறது வேற.
திரு விஜய் அதிமுக.
பாஜக கூட்டணி எப்படி?
அதிமுக
பாஜக கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு.
அதுதான் முழுவதுமாக டெபாசிட் போவதற்கு காரணமாக இருக்கும்.
விஜய்
அண்ணாமலையை தூக்கி ஓரமாக போட்டாங்க, அப்புறம் எப்படி
விஜய் வெளியவே வர மாட்டேங்கிறார். அவர் திமுக போட்டியா இருப்பாருங்களா?
வெளியில் வரணும்? You are correct, I am not denying that. வெளியே வரணும், முகத்தை காமிக்கணும், மற்றவங்களோட பழகணும், வேகமாக போகணும், அந்த இறந்து போனவர்கள் வீட்டுக்கு கூட போகணும். வெளியே வராமல் இருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. வெளியே வந்தால் தான் அரசியல் பண்ண முடியும். ஆனால் அவருடைய இளைஞர்களும் மற்றவர்களும் எழுச்சியான இளைஞர்களை காண முடிகிறது. அதை அவர் தான் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும்.
ஓகே
அது அதுதான் போட்டி திமுக தாவேக்கான்னு சொல்லிகிட்டு இருக்கேன். பழனிசாமிக்கெல்லாம் இங்கே இப்போ போயிட்டார், கம்ப்ளீட்டாக காலி ஆகிட்டார், ஒன்றுமே இல்லை.
சரிங்க sir.
Thank you.